இறைவனுக்குன்னு ஒரு சுன்னா இருக்குது. இறைவனை பத்தி என்ன செய்யறாங்க? மூசாவுடைய மக்கள் கேட்கிறாங்க, என்னது ரப்ப காட்டுங்க, உங்களோட ரப்ப பப்ளிக்கா காட்டுங்க. நான் கேட்கிறேன், இந்த உலகத்துல இறைவன் நபிமார்கள் அனுப்பி குர்ஆனை போட்டு வேதங்களை அனுப்புறதையும் விட அல்லாவே இறங்கி வந்து நான் இருக்கிறேனான்னு கேட்டா ரைட், இருக்கிறேன் எல்லாரும் நம்பிடுவாங்க தானே, முடிஞ்சதே பிரச்சனை, நரகம் இல்லை எல்லாரும் சொர்க்கமே அப்படின்னு இறைவனுக்கு முடிக்கலாமா இல்லையா? இறைவனுக்கு அதெல்லாம் சுன்னா. உலகத்துல கண்டு நம்பினா அது நம்பிக்கை இல்லை. ஏன் கேளுங்க, நம்பித்தான் ஆகணும், நம்பித்தான் ஆக வேண்டும். அது அதுக்கு அங்கெல்லாம் மறுக்கல. அது உலகத்துல அல்லாஹ் அப்படித்தான் வைத்திருக்கிறான். உலகத்துல இயல்பு என்ன, கண்ட பின்னால நம்பினா என்ன நம்பாட்டி என்ன, இருக்கின்றது கன்ஃபார்ம் ஆகிடும். அல்லாஹ் எங்கள்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறான்டா, அறிவை தந்து அல்லாஹ் படைச்ச சோதனை என்ன, அவன் இருக்கிறானா இல்லையா நீ என்ன செய்யணும், ஆதாரங்களோட அறிவுபூர்வமாக உன்னோட இயற்கையை வச்சு யோசித்து நம்ப வேண்டும். அந்த சுன்னத்துக்கு இறைவன் என்ன செய்ய மாட்டான், ஒரு நாளும் மாற மாட்டான். இப்ப நீங்களே கேட்கறீங்க, என்னது என்னை அழித்து விடுன்னு இறைவனத்துல கேட்கறீங்க. ஒரு நாளும் இறைவன் என்ன செய்ய மாட்டான், அவசரப்பட மாட்டான். இது இறைவனுடைய ஒரு சுன்னா. அந்த சுன்னா அடிப்படையில் இறைவன் இந்த உலகத்தில் எப்படி செயல்படுகிறான் என்றால் அழிவுகள் மூலமும் சோதனைகள் மூலம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறான். அந்த அழிவும் சோதனையும் இந்த உலகத்தில் எந்த பெரிய வல்லரசாலும் மிகைக்க முடியாத அளவுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். இந்த உலகத்தில் ஆது சமுதாயத்தினர் போன்று சமூது சமுதாயத்தினர் போன்ற ஒரு வல்லரசை உருவாக்க முடியாது, உருவாகவும் முடியாது. அல்லாஹ் அடிக்கடி குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்படி ஒரு வல்லரசு என்ன செய்யலாது, உங்களுக்கு பார்க்க முடியாது. அதை விட பவர்ஃபுல்லாக அவர்கள் இருந்தார்கள். விளங்கிட்டானே அல்லாஹ் தஆலா வஸமூத அல்லதீன ஜாபு ஸஹ்ர பில் வாத் வ ஃபிர்அவுன தில் அவ்தாத். அல்லாஹ் தஆலா சொல்றான், எப்படி சொல்லி காட்டுறான்? அதாவது குன்றுகளை மலைகளை பாறைகளை எல்லாம் குடைந்து வாழ்ந்தார்களே அவர்கள், பலங்களையுடைய ஃபிர்அவுன். அப்ப அதாவது கடுமையான சமுதாயங்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். இந்த மக்கா சமுதாயத்தை விட பலமான சமுதாயங்கள் எல்லாரையும் நான் அழித்திருக்கிறேனே, கொஞ்சமாவது பின்னே வருகின்றவர்கள் பாடம் பெறக்கூடாதாண்டு. ஆனா எப்ப நம்ம பாடம் பெறுவோம் தெரியுமா? அல்லாவா இறங்கி அல்லாவா அழிக்கிற மாதிரி கண்டம் பண்ணுவீங்களே, அல்லாஹ் தானே அழிச்சான் நம்பிடுவோம். இப்ப எங்கட பிரச்சனை என்ன தெரியுமா? அல்லாஹ் அழிக்கலையே, சும்மா தானே அழியுது. காத்து வந்தது, சுனாமி வந்தது, மழை பெஞ்சது, இடி இடிச்சது, அழிஞ்சிட்டு. அல்லாஹ் அழிச்சானா? சுனாமி தான் அழிச்சது, காத்து தான் அழிச்சது, மழை தான் அழித்தது. அப்ப நாங்க எப்ப எங்கட எங்கட உள்ளவும் என்ன எதிர்பார்க்குது தெரியுமா? அல்லாஹ் வந்து அழிச்சா தானே அல்லாஹ் அழிச்சேன்னு சொல்லலாம், காத்தும் தண்ணியும் தானே அழிச்சது அப்படின்றது மனித மனத்துடைய ஒரு ஏக்கம், ஒரு கேள்வி. அன்புள்ள சகோதரர்களே, அந்த அழிவு வராது. நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு அழிவு வரணும்டா அது மறுமை நாள்ல தான் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு என்ன செய்வான், காட்டுவான். இறைவன் இறங்கி வந்து அழிக்கின்ற அழிவு இல்லை. இந்த உலகத்தில் மனிதன் எப்படி யோசிக்கணும் தெரியுமா? ஏண்ட பவர், ஏண்ட டெக்னாலஜி, ஏண்ட ஆற்றல் எல்லாவற்றுக்கும் மேலாக ஒன்று மிகைக்கிறது என்றார். ஏ நான் காத்த அளக்கலையா, நான் மழையை அளக்கலையா? இன்றைக்கு இன்றைக்கு இந்த உலகத்தில் காற்றை இப்பொழுது இந்த டெக்னாலஜியை வச்சு அளக்கிற மாதிரி இதுக்கு முன்னால் அளந்தார்களா?
எல்லாம் தெளிவாக இருக்குது சகோதரர்களே. ஒரு காலத்துல உங்களுக்கு தெரியும், இந்த காற்று, இந்த உலகம், உலகத்துல காற்று இருக்குதானே, அது ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் பல முறையில் இந்த காற்று விஷயத்தை சொல்லி காட்டுறான். இந்த உலகத்தை காற்று என்ன செய்து சுத்தி வருது, ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்கு அது சுத்தி வருது. அதுக்கு ஒரு முறை இருக்குது. அது நினைச்ச மாதிரியெல்லாம் அது சுத்துறது இல்லை. அதை பத்தி எல்லாம் நல்லா என்ன செய்யறாங்க, துறை அளவுல படிச்சு வச்சுக்கிறாங்க. வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி வீசுற காற்று, கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி வீசுறது, மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி வீசுறது, வடகிழக்கு தென்மேற்கு அப்படி இடையால வீசுறது, இதெல்லாம் பிரிச்சு வச்சுக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற செய்திகளை இந்த காற்றுகளை பற்றி நான் சொல்லுகிறேன். அன்புள்ள சகோதரர்களே, உங்களுக்கு தெரியும், புத்தளம் போன்ற மன்னார் போன்ற பிரதேசங்களுக்கு போனா நாலு காத்தையும் அழகா பேர் சொல்லுவாங்க. உலகத்துல இந்த மாதிரி அடிக்கிறது விளங்கிட்டா, மேற்கிலிருந்து கிழக்குக்கு அடிச்சாங்கன்னா சொல்லுவாங்க கச்சாங்காத்துன்னுவாங்க. உள்ள பழகினவங்களுக்கு தெரியும், விளங்கிட்டா? கிழக்கு மாகாணத்தில் உள்ளவங்களுக்கு தெரியும், கச்சாங்காத்துன்னுவாங்க. வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி அடிச்சா வாடை காத்துன்னுவாங்க. அதாவது தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி அடிச்சா என்னது சோளம் என்றுவாங்க, சோளகம். அந்த சோளம் இல்ல, விளங்கிட்டா? சோழ காட்டுன்றுவாங்க, கொண்டல் காட்டுன்றுவாங்க. மேற்கிலிருந்து இங்க நோக்கி அடிச்சா தென்றல், தென்றல் என்று சொல்றாங்களே, அது காத்து பவர் இல்லாம சிம்பிளா அடிச்சா, தெற்கிலிருந்து அடிச்சா தென்றல், விளங்கிட்டா? இதெல்லாம் இன்றைக்கும் வளமையில இருக்குது. அவங்களுக்கு காத்து, நம்மளுக்கு தான் காத்து எப்ப அடிக்கிறேன்னே தெரியாது, விளங்கிட்டா? காத்து அடிக்கிற விஷயம் தெரியுமே ஒழிய எந்த திசையில போகுதுன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அந்த அந்த விவசாயங்களோட இடப்பெயர்ச்சியோட சம்பந்தப்பட்ட மக்களுக்கு தெரியும் என்ன இது எங்க எங்க என்னென்ன திசையில அடிக்குதுன்னு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்களை நிறைய சொல்லி இருக்கிறார்கள். அரபுல சொல்லுவாங்க சஃபா, அதே போல தபூர், நக்பா, இதெல்லாம் ஹதீஸ்களை வரக்கூடிய வார்த்தைகள். அன்புள்ள சகோதரர்களே, இன்றைக்கு அது ஆனால் இது நம்ம இயற்கையா தெரிஞ்சு வச்சுக்கிறது. இவன் அளவு போட்டு அழகா அளந்து வச்சுக்கிறான், காத்து எங்கிருந்து எங்க போகுது. இப்ப கடந்த காற்றெல்லாம் உலகத்துல வராத காத்து இல்ல, இப்ப அழிவு ஏற்படுத்திக்கிட்டு போகுது காற்று தானே. இதுக்கு என்ன, இது வந்து மேற்கிலிருந்து கிழக்கு நோர போய்க்காரு கச்சாங்காற்று போய் கண்டிருக்குது, அவ்வளவு வேற ஒன்னும் செய்யல. நான் கேட்கிறேன், போன வருஷம் ஏன் வரல? நீ அளந்து தானே வச்சுக்கிறாய். போன வருஷம் இந்த அழிவு ஏன் வரல? இதே காத்து, இதே கச்சான் காத்து போச்சா இல்லையா உலகத்துல? வந்து ஏன் அந்த அழிவு வரவில்லை? கேட்கணுமா இல்லையா? ஏன் இது யாரு ஒரே அளவுல போகுது, ஒரே மாதிரி போகுது என்றால் ஏன் இந்த பயணம் என்னது நியூயார்க் அழிச்சுக்கண்டே போச்சு, அமெரிக்காவுடைய மேற்கு பகுதியில் ஒரு பதம் பார்த்துக்கண்டு போச்சு, இலங்கைக்கு மேற்கு பகுதி இல்லையா இல்லையான்னு கேட்கிறேன். அப்ப அன்புள்ள சகோதரர்களே, கொஞ்சம் யோசிக்க வேண்டும். எல்லாத்துக்கும் ஒரு சயின்டிபிக்கலா ஒரு விளக்கம் வச்சிருக்கேன். விளக்கம் இருப்பது உண்மை. சுனாமி இன்ன காரணத்தால் ஏற்பட்டது, நியாயம். சுனாமி இன்ன காரணத்தால் ஏற்பட்டுச்சு, அந்த காரணத்தை ஏற்படுத்தியவன் யார்? சும்மா நடந்தது. கற்கள் ஒன்றோடு ஒன்று மோதி பாறைகளுடைய விளக்கம் செட்டப் இல்லாம போனது, ரைட். செட்டப் எப்படி இல்லாம போச்சு, யார் இல்லாம ஆக்கினது, அதையும் ஏற்படுறேன்னு அவனுக்கு விளக்கம் இல்லை, அதை ஏற்றுக்கொள்ளாம இருக்கிறான். சரி, காத்து கிழக்கிலிருந்து மேற்குக்கு போகுது, ஓகே. நான் கேட்கிறேன், போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் எல்லாம் போச்சு, ஏன் இப்படி போகல?
ஒவ்வொரு முறையும் இதே அழிவை ஏற்படுத்தியதா? கலிபோர்னியால மட்டும் கொஞ்சம் எரியும், காடு எரியும், கலிபோர்னியா அப்படி தீ தீ பிடி தெரியும். இன்றைக்கு அமெரிக்காவுடைய மேற்கு பகுதி அப்படியே என்ன செய்தது, பதம் பார்த்துக்கிட்டு போகுது. கலிபோர்னியா எங்க இருக்குது? அன்புள்ள சகோதரர்களே, அவ பாருங்க, எல்லா எந்த ஏரியாக்கள் இன்றைக்கு இஸ்லாம் அல்லாஹ் தஆலா பாட உணர்த்துற மாதிரி. நீ எங்க எடுத்தாய் படம்? அந்த நாட்டுல தானே. அப்ப உனக்கு எடுத்து கொஞ்ச நாள்ல இறைவன் உன்னை அழிச்சானா? இறைவன் அழிக்கல, உணர்த்துகிறான், அவ்வளவுதான். இதே மனுஷன் என்ன செய்யறான்? இல்ல கொஞ்சம் சிந்தித்து போன வருடம் என்ன, எல்லாத்துக்கும் ஒரு கணக்கை வச்சு திருப்பி விடுறாங்க. கணக்கை வச்சு திருப்பி மனுஷன் படிப்பினை பெற மாட்டான். அன்புள்ள சகோதரர்களே, இதை நாங்கள் அடிப்படையில் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு முஸ்லிமாக இருந்தால் கட்டப்பட்டு அவிழ்த்து விடப்படுகின்ற ஒரு ஒட்டகம் போல இருக்கக்கூடாது. ஏன் கட்டினா ஏன் அவிழ்த்தான்னு அதுக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு முஸ்லீம் இருக்கக்கூடாது. கட்டப்படுறேன்னா சோதனை, சோதனை காலத்துல ஏன் நான் கட்டப்பட்டிருக்கிறேன்னு நினைக்கணும். சுதந்திரமா ஒரு தானே இருப்பான், எப்ப என்னை அவுத்து விட்டு வர யாரும் நினைக்கணும். அப்பொழுதுதான் ஒரு முஸ்லீம் என்ன செய்வான், படிப்பினை பெற்றுக் கொண்டிருப்பான். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சூரா பக்கராவில் நூத்தி அறுபத்தி நாலாம் வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த், வானங்கள் பூமி படைக்கப்பட்டதிலும், வக்திலாஃபில் லைலி வன் நஹார், இரவு பகல் மாறி மாறி வருவதிலும், வல் ஃபுல்கில்லதி தஜ்ரி ஃபில் பஹ்ரி பிமா யன்ஃபஉன் நாஸ், அதாவது மக்களுக்கு பிரயோஜனம் தருகின்ற வகையில் கடலிலே ஓடுகின்ற கப்பல்கள், வமா அன்ஸலல்லாஹு மினஸ் ஸமாஇ மின் மாஇன் ஃபஅஹ்யா பிஹில் அர்ல பஅத மௌத்திஹா, வானத்திலிருந்து மலையை இறக்கி வைத்து இறந்த பூமியை அல்லாஹ் தஆலா உயிர்ப்பிக்கிறானே, அதிலும் வபஸ்ஸ ஃபீஹா மின் குல்லி தாப்பா, இந்த பூமியில் இறைவன் நிறைய உயிரினங்களை பரவ வைத்திருக்கிறானே, அதிலும் வதஸ்ரீஃபிர் ரியாஹ், காற்றை மாற்றி மாற்றி சுழல வைப்பதிலும், குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்றான், காற்றை மாற்றி மாற்றி சுழல வைப்பதிலும், வஸ்ஸஹாபில் முஸஹ்ஹரி பைன ஸமாஇ வல் அர்த், வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் அப்படியே வசப்படுத்தப்பட்டு நின்று கொண்டிருக்கிறதே மேகங்கள், அவைகளிலும் லஆயாத்தில் லிகௌமி யஅகிலூன், சிந்திக்கக்கூடிய ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் என்ன ஒரு சம ஒவ்வொரு சமூகத்திற்கும் படிப்பினைகள் அத்தாட்சிகள் இருக்கின்றன. முஸ்லிம்களுக்கு அல்ல, லிகௌமி யஅகிலூன், அக்ல் உள்ள ஒரு ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் அது இருக்குது. நல்லா யோசித்து பார்த்தால் இந்த ஒவ்வொன்றிலே இருக்கிறது அல்லாஹ் தஆலா. ஏனண்டா நீங்க பிறந்து கப்பலை உண்டாக்கவும் இல்லை, கடல்ல ஓட வைக்கவும் இல்லை, மிதக்கல் முறையை இரவு பகல் என்ற சிஸ்டத்தை நீங்க மனித சமுதாயம் பிறந்து உருவாக்கல. வணங்கிட்டா உங்களையோ இந்த உலகத்துல உள்ள உயிரினங்களையோ நீங்க கொண்டு உங்களுக்கு ஏத்த மாதிரி செட்டப் பண்ணல. இந்த மேகத்தை நீங்க உங்களோட உலகத்து பாதுகாப்புக்கு செட்டப் பண்ணல. நீங்க பிறந்த உலகத்துல இதை கண்டீங்க, நீங்க ஏத்துக்கொள்றீங்க. உங்களோட பெற்றோர்களை ஏற்படுத்தல, மூதாதையர்களை ஏற்படுத்தல, மனித சமுதாயத்திற்கு இதுக்கு ஒண்ணும் சம்பந்தம் இல்லைன்னு ஏத்துக்கொள்றீங்க. இதில் படிப்பினை இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இப்படியே செட்டப்ல நடக்குது, இதே இந்த இந்த முறையில போகுது சொல்லி காட்டுறான். அன்புள்ள சகோதரர்களே, அதே போல இன்னொரு இடத்துல அல்லாஹ் ஞாபகப்படுத்துறான். இது ஈமான் உள்ளவங்க அவங்க இவங்க இதை ஏற்றுக்கொண்டுருவாங்க, இறைவன் சிந்தித்து முடிவுக்கு வருவாங்க. ஆனா அவங்க சிந்தனையோட நின்றுவாங்க. அல்லாஹ் தஆலா சூரா இஸ்ரா அறுபத்தி ஒன்பதாம் வசனத்துல சொல்லி காட்டுகிறான், வஇதா மஸ்ஸகுமுத் துர்ரு ஃபில் பஹ்ரி தல்ல மன் ததுஊன இல்லா இய்யா. கடலில் உங்களுக்கு ஒரு தீங்கு வந்தால் நீங்கள் பிரார்த்திக்கின்ற எல்லாமே, நீங்கள் வணங்குகின்ற எல்லா கடவுளும் காணாமல் போய்விடுகிறார்கள் அல்லாஹ்வை தவிர. அப்படிதானே? உலகத்தில் ஒரு கிறிஸ்தவன், ஒரு இந்து, ஒரு யூதன், உலக எவ்வராக எடுக்கலாம். ஒரு இந்து எடுக்க, ஒரு இந்து பௌத்தனாக எல்லாம் இருக்கலாம். எல்லாரும் கப்பல்ல தெய்வங்கள் எடுத்துட்டு போவாங்க, டப்பால தெய்வங்களை மூடி வச்சிருப்பாங்க, எல்லாம் செட்டப் பண்ணிப்பாங்க. காலையில இயற்கையா இல்லாட்டி செயற்கையா விளக்கு பத்துற மாதிரி லைட் இருக்கும், எல்லாம் இருக்கும். திடீர்னு புயல் அடிக்குது, மழை பெய்யுது, கப்பல் பெறல போகுது, யாரும் அந்த பொட்டியை திறக்க மாட்டாங்க, கிட்ட போக மாட்டாங்க, கடவுளே என்றுவாங்க. இங்க விளங்கிட்டானே? நான் கேட்கிற எல்லா கடவுள் ரெடியா தான் இருக்கிறாங்க. ஆனா இப்ப கன்ஃபார்ம் மாத்திரம் இந்த கடவுள் மூழ்க போறாரு. யாரு? இந்த பொட்டியில் உள்ளவரும் இந்த படத்துல உள்ளவரும் மூழ்க போறாருன்னு அவனுக்கு தெரியும். இப்ப இவனை காப்பாத்த இயலாது, நம்ம பார்த்துட்டு அது விழுந்துரும் கீழே. அதனால எவரும் உலகத்துல எந்த இணை வைப்பவனும் கப்பல்ல புயல் வருகின்ற நேரத்தில், பிளைட்ல புயல் வர்றதுல அதை பார்த்து திரும்ப மாட்டான், அதை பார்த்து திரும்ப மாட்டான். எல்லாரும் கடவுளே தான் நிப்பாங்க. அல்லாஹ் தஆலா சொல்றா, தல்லமன் ததுஊன இல்லா ஐயா. விளங்கிட்டானே? அவனை தவிர எல்லோரும் ஒருத்தன் ஒருத்தன் சிவனே அழைப்பான், ஒருத்தன் வந்து புத்தரே அழைப்பான், ஒருத்தன் கடவுள் நினைப்பான். எப்படியோ இவங்களை நீ வணங்கல, திரவனுக்கு இருக்கிறாங்களே அவங்கள நீ யாரும் என்ன செய்யல, வணங்கல. அல்லாஹ்வே ஓ கோட் வணங்கிட்டானே. இப்படி அவர் அவர்கள் கடவுளை என்னென்ன பேர்களால நம்பிக்கொண்டிருந்தாங்களோ அத்தனை பேரையும் அழைப்பார்கள். அல்லாஹு தாலா சொல்றா, ஃபலம்மா நஜ்ஜாக்கும் இலல் பர், உங்களை கரைக்கு கொண்டு வந்து சேர்த்தவுடன் அரல்தும், புறக்கணித்து விடுகிறீர்கள். அது மறந்தது, நம்மள கடல்ல இவன் காப்பாத்தலையே நினைக்கிறீங்க இல்ல. யாரு? இந்த டப்பா காப்பாத்தலையே, இந்த போட்டோ காப்பாத்தலையே நீங்க நினைக்கிறீங்க இல்ல. என்ன சொல்றீங்க தெரியுமா? வக்கானல் இன்சானு கஃபூர். அல்லாஹ் தாலா சொல்றா, மனிதன் நிராகரிப்பவனாக இருக்கிறான். ரெண்டுக்குள்ள லிங்க யோசிக்கிறான் இல்லைன்றான். அட இவங்க காப்பாத்தலையே உனக்கு என்பதை சிந்திக்கிறான் இல்லை. அஃப அமின்தும், அல்லாஹ் தாலா சொல்றா, சரி கடலுக்கு கரையோரத்துக்கு வந்துட்டீங்க அப்படி என்றா நீங்க தப்பிட்டீங்களா? ஐயக்ஸிஃப பிக்கும் ஜானிபல் பர்ரி, கடலோரம் தரையோரத்தில் அல்லாஹு தாலா கடல் நிலத்துல, சரி கடலை தப்பிட்டீங்க, கடல்ல அல்லாஹு தாலா உங்களை நிலத்திற்குள் விழுங்க செய்ய மாட்டான் என்பதிலிருந்து நீங்கள் அபயம் பெற்று விட்டீர்களா? பாதுகாப்பாக்கிறேன், பூகம்பம் வராதா? கடல்ல புயல்ல தப்பிட்டீங்க, பூகம்பம் வராதான்னு இறைவன் கேட்கிறான். அப்ப அதுல மட்டும் பாதுகாப்பா வாய்க்கிறீங்க அப்படின்னு கேட்கிறான். தப்பின அதே கடவுளை ஏன் இங்கே என்ன செய்யக்கூடாது, பிரார்த்திக்க கூடாது? அவ் யுர்சில அலைக்கும் ஹாசிபா, உங்கள் மீது கற்களை இறைவன் என்ன செய்யலாம், அனுப்பலாம். தும்மலா தஜிதூன லக்கும் வக்கீலா, அதுக்கு பிறகு அங்க கண்டீங்க, இங்க நான் காப்பாத்தாட்டி இங்க யாரையும் காண மாட்டீங்க, பொறுப்பாளர்களை நீங்கள் காண மாட்டீர்கள். அம் அமின்தும், அல்லது பாதுகாப்பாக இருக்கிறீங்களா? யுஈதக்கும் ஃபீஹி தாரத்தன் உஹ்ரா, மறுபடி திருப்பி கடலுக்குள் உங்களை அனுப்பி, ஒரு பிரயாணமா போறீங்க கடலுக்கு, இரண்டாம் முறை பிரயாணம் போய் ஃபயுர்சில அலைக்கும் காசிஃபம் மினர் ரீஹ், மறுபடி புயல் வந்து, மறுபடி என்னது அந்த அதாவது உங்களை ஆட்ட வைக்கக்கூடிய மாதிரி ஒரு பெரிய புயல் காற்று வந்து ஃபயுக்ரிகக்கும் பிமா கஃபர்தும், நீங்கள் நிராகரித்ததன் காரணமாக இப்ப காப்பாற்றாமல் உங்களை அல்லாஹ் மூழ்கச் செய்து விட்டால் சும்மலா தஜிதூன லக்கும் அலைனா பிஹி தபியா, பின்னர் எங்களை தேடி வரதுக்கு உங்களுக்கு யாரை காண போறீங்க? காண மாட்டீங்க. சூரா இஸ்ரா அறுபத்தி ஏழு அறுபத்தி ஒன்பது அல்லாஹ் என்ன கேட்கிறான்னு சொல்லுங்க பாப்போம். இந்த இடத்தில் காற்று புயல் இவைகளை விட்டு காப்பாற்றுபவன் இறைவன் தான் என்பதை நிரூபிக்கிறான். அது சொல்லி நிரூபிக்கிறான். கரையில என்ன செய்றீங்க, கடல்ல என்ன செய்றீங்க, பிரச்சனை வந்தா என்ன செய்றீங்கன்னு சொல்லி நிரூபிக்கிறான். அன்புள்ள சகோதரர்களை, இந்த இடங்களெல்லாம் இறைவன் ஆபத்தின் பொழுது இறைவனை உணர்கிறீர்களே, பாதுகாப்பின் பொழுதும் இறைவனை உணருங்கள் என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, இது ஒரு முதல் அடிப்படை. இரண்டாவது விஷயம் என்ன தெரியுமா? ஒரு கிராமத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கிராமத்துடைய பரக்கத், ஒரு கிராமத்துடைய வெற்றி எல்லாம் ஒரு மனிதன் நல்லா இருந்தா மட்டும் அல்லாஹ் தஆலா என்ன செய்ய மாட்டான், வைக்க மாட்டான். ஒரு காலம் இருந்தது ரசூலுல்லாஹ்வோட காலத்துக்கு முன்னால, நபிமார்களுடைய காலங்களில் இறைவன் ஒரு சமுதாயத்தை அழிக்க நினைத்தால் நல்லவங்களை பிரிச்சிருவான். நல்லவங்களை பிரிச்சு அவங்கள போக சொல்லிடுவான். போக சொல்லி கெட்டவர்களை மாத்திரம் அல்லாஹ் தஆலா அழிப்பான். அது அத்தாட்சியாக இருந்தது, கெட்டவர்களை இறைவன் அழிக்கிறான்னு சொல்லி. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய துஆ என்ன செய்யக்கூடாது, அழிவு தண்டனையாக இந்த சமுதாயத்துக்கு என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது என்பது துஆ. அதனால் அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், இப்ப நல்லவர்கள் கெட்டவர்கள் எல்லாம் என்ன செய்வதில்லை, அழிப்பது இல்லை. இப்ப அழிஞ்சால் ஒரு இடத்துல பிரச்சனை வந்தா தண்டனையா வராது, நல்லவங்களும் சேர்ந்து என்ன செய்வாங்க, போவார்கள். ஏன்னா ஆயிஷா ரலியல்லாஹு கேட்கிறாங்க, பைதா என்ற இடத்தில் ஒரு கூட்டம் என்ன செய்யப்படும், அழிக்கப்படும். அப்ப சொல்லுவாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள்ட்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, நல்லவங்களும் இருப்பாங்களே அதுல, வணங்கிட்டா நல்லவங்களும் இருப்பாங்களே. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லுகிறார்கள், யுபாத்து அலா நியாத்திஹிம், அவங்களோட நியத்துக்கேற்ப மறுமை நாளில் எழுப்பப்படுவார்கள். அப்ப இந்த உலகத்தில் எங்கட ஊரில் தீயது செய்யக்கூடிய, இறைவனோடு போராடக்கூடிய, அதாவது வட்டி ஒழுக்கக்கேடுகள் பகிரங்கமாக நடக்கக்கூடிய அமைப்பில் இந்த ஊருடைய மெஜாரிட்டி அந்த நிலைமையில இருந்தால் என்ன நடக்கும் தெரியுமா?